எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே பல வேலைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து பன்றிகள் இடைஞ்சல், அப்புறம் பல மனிதர்களும் இடைஞ்சல் பண்ண தான் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம கண்டுக்கிடக்கூடாது. ஏன்னா நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம பாட்டில் போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது ஒரு நிறைய நம்மளும் டைலாக் எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். அதாவது கோவம் வர்ற இடத்துல யார் கண்ட்ரோல் பண்ணாங்களோ அவங்க தான் ஒரு திறமைசாலியாக வர முடியும் அப்படிங்கிற மாதிரியா எல்லா மனிதர்களுக்கும் கோபம், எல்லா பாசம் எல்லாமே இருக்கும். நம்ம வேலை நம்ம உண்டு அப்படின்னு போகிற நபர்களால் ஓரளவு வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரியா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இந்த டைலாக்லாம் தேவையான்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா படிப்பு முக்கியம், கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். ஏன்னா படிக்காதவங்களுக்கு உள்ளூரில் மதிப்பு, படித்தவங்களுக்கு உலகம் ஃபுல்லாக மதிப்பு. அது எல்லாருமே கேள்விப்பட்ட ஒன்று தான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் இல்லை, இப்போ வரைக்குமே பேனாவை விட சிறந்த ஆயுதம் எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போது பணம் ஒரு பெரிய ஆயுதமாக மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம எதை தொட்டாலும் பணம், எதுக்கு எடுத்தாலும் பணம் அப்படிங்கிற மாதிரியா போய்கிட்டே இருக்க சூழ்நிலையில் நிறைய டெக்னாலஜியும் வளர்ந்துட்டு நம்ம உட்காந்த இடத்துலையே பணத்தை மாற்ற முடியுது. முன்னெல்லாம் பேங்கில் போய் வரிசையில் நிற்போம். இப்படி பல பிரச்சனைகளை இப்போ டெக்னாலஜி நிறைய சால்வ் பண்ணியிருக்கு, கொஞ்சம் பிரச்சனையை குறைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க படித்தவங்க அப்படின்லாம் ஒரு வித்தியாசமும் இல்லை. இங்கே யார் நினச்சாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்மளே இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பெருசாக ஒன்றும் படிச்சுக்கிடலை, அப்போ ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய பழகுறோம். அதாவது பட்டு திருந்ததை விட பார்த்து திருந்தணும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க டைலாக்கு. நிறைய படங்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட நிறைய விஷயம் நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக நிம்மதியாக போக வைக்கி. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையுமே நம்ம போய் பட்டு திருந்தணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். அதனால் அதை பார்த்து அப்படியே ஒதுங்கி போகிறது நல்லது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களையும் சரி நமக்கும் ஆதரவு கொடுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிடுவோம். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம படிக்கலை, விவசாயம் பண்ணுறதுக்கு படிப்பு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இங்கே நம்ம கேட்டு செய்தோம் நிறைய, அதாவது புதுசு புதுசாக பழகிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளுமே. நம்ம எல்லாமே தெரிஞ்சிட்டுலாம் சொல்ல முடியாது. இங்கே பெரிய அனுபவசாலிகள்னு சொல்கிற பெரும் விவசாயிகளுக்கு கூட ஒரு சில விஷயம் தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம எல்லாமே கேட்டு கேட்டு பண்ணுற சூழ்நிலையில் தான் இருக்கோம். நம்மளும் நமக்கு தெரிஞ்ச நிறைய வீடியோக்களை அப்லோடு பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம், இதனோட காய்கறிகளோட விலைகள் இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சிக்கலாகவும் இருக்குது. ஒரு சில நேரம் நம்மளை மாதிரியே நிறைய விவசாயிகள் பயிர் வச்சுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பல டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அப்போ படித்த நண்பர்கள், வாலிபர்கள், அதாவது இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம். அப்போ இந்தியாவோட வளர்ச்சிக்கு இளைஞர்கள் முக்கிய காரணம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு இளைஞர்களுமே கொஞ்சம் நீங்கள் விவசாயம் வந்து நம்ம கூட வயலில் வந்து களை பறிக்கணும், நாற்று நடணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. புதுசாக ஏதாவது ஒன்று இந்த விவசாயிகள் பயன்படுற மாதிரி, அதாவது மக்கள்கிட்ட நிறைய பார்க்குறோம். இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே ஆர்டர் பண்ணுற மாதிரியான நிறைய ஆப்லாம் வந்திருக்கு. அதை மாதிரியாக நம்ம தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, இந்தியா உலகம் ஃபுல்லாகவே நிறைய பேர் நமக்கு விவசாய வீடியோக்களுக்கும் விவசாயத்துக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க. மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த இளைஞர்கள் செய்யலாம். படிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காமல் தெரிஞ்ச வேலையை நிறைய பழகுங்க. அது போக பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி அப்படின்னு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் புதுசு புதுசாக இப்போ வந்த டெக்னாலஜி மூலமாக நீங்களும் ஏதாவது விவசாயிகள் பயன்பெறுற விதமாக ஒரு ஆப், அதாவது எப்படின்னா நம்ம உதாரணத்துக்கு நான் இருக்கேன், என்கிட்ட தரமான இப்போ உதாரணத்துக்கு வெண்டைக்காய் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ ஃபோட்டோவை எடுத்து அப்லோடு பண்ணுற மாதிரியான ஆப்ஸு. அப்புறம் நம்ம பேர்லேயே இப்போ பார்க்கலாம், பொண்ணு பார்க்குறதுக்கு முத கொண்டே மாப்பிள்ளை ஃபோட்டோ பொண்ணு ஃபோட்டோவெல்லாம் ஆப் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியா விவசாயிகள் பயன்பெறுற மாதிரியா ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆப்லாம் நிறைய இருக்கலாம். ஆனால் மக்கள் கைக்கு போய் சேர்ற மாதிரியா ரொம்ப தெளிவாக நீங்கள் படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் புரிகிற மாதிரியாக தயார் பண்ண முடியும். படித்த இளைஞர்கள் நினச்சா என்னன்னாலும் செய்யலாம். அப்புறம் நீங்கள் படிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். விவசாயிகளுக்கு நீங்கள் பண்ண போகிற ஒரு உதவியாகவும் அது மூலமாக உங்களாலையும் நீங்களும் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயோ கொண்டு இதை 4-5 மாதம் நம்ம விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு தான் கொண்டு போய் வியாபாரம் பார்த்துட்டு வரோம். அப்போ கூட அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கமிஷன் இந்த மாதிரியாக போக தான் போகுது. இது எல்லாருமே கொடுக்கறது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் இந்த கண்டுபிடிக்க போகிற அந்த ஆப் மூலமாகவும் அதுலேயும் நீங்கள் இவ்வளோ விற்றா இவ்வளோ பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக இப்போ 100க்கு 10 ரூபா நம்ம கமிஷன் அந்த மாதிரியாக போகிற இடத்துல ஒரு பாதிக்கு பாதியாக குறைக்கலாம். விவசாயிகளுக்கு உங்களால் எந்த அளவுக்கு உதவ முடியுமோ அந்த மாதிரியான முயற்சிகளில் தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களும் படித்த இளைஞர்களும் சரி, இந்தியாவில் இருக்க எல்லா இளைஞர்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிங்க டெக்னாலஜி மூலமாக. இப்போ நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். சாதாரணமாக எல்லார் வீட்லேயுமே ஃபோனு ரொம்ப முக்கியத்துவமாயிட்டு இதில் நிறைய நம்ம பார்த்து கற்றுக்கிட்டோம். அதை மாதிரியாக நம்ம எல்லாமே செய்ய முடியாது. ஒரு சிலது படித்தவங்க அதை தயார் பண்ணலாம். தயார் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களையும் சரி, நிறைய மக்களுக்கு நேரடியாக வாங்குற மாதிரியாக ஏதாவது ஒரு நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கோம். ரெடி பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. வருங்கால இந்தியா இளைஞர் கையில் இருக்குன்னு மாத்திரம் சொன்னால் போகாது, நம்ம படிச்சுட்டு சும்மா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். ஏன்னா விவசாயிகளுக்காக நீங்கள் செய்ய போகிற ஒரு மிகப்பெரிய உதவியாக பாருங்கள்.